விடிய காலையில நேரம் சூரியன் இன்னும் முழுசா எழுந்திருச்சு மேல வரல. ஊர் எல்லையில ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிற கிணத்துக்கு மேல ராமையா பீமையா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்துல காலியான குடம் இருந்துச்சு. மணிக்கணக்கா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒருத்தங்க கூட அந்த கிணத்துல இருந்து தண்ணிய இறைக்கவே இல்ல. அதுக்கு காரணம் அவங்களுடைய நட்பு இல்ல, தண்ணி இறைக்க சோம்பேறித்தனம்.
டே ராமையா, இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு இப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்கிறது? காலையிலேயே என்னடா கஷ்டம் இது. என் பொண்டாட்டி வேற தண்ணி கொண்டு வாங்கன்னு அனுப்பிட்டா. டேய், இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி கத்திக்கிட்டு இருக்க? என் பொண்டாட்டி கூட தான் தண்ணி கொண்டு வாங்கன்னு அனுப்பி வச்சா. இந்த கிணத்துல இருந்து கொஞ்சம் தண்ணியை இறைச்சி என் குடத்துல ஊற்றலாம் இல்லை, நான் பாட்டுக்குன்னு எடுத்துக்கிட்டு போக போகிறேன். ஓஹோ, வந்துட்டான் பெருசாக சொல்கிறதுக்கு. டேய், நான் தண்ணி கொண்டு வர வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. ஆனால் நீ வந்து அரை மணி நேரம் தான் ஆகுது. முதல்ல வந்த நான் தண்ணியை இறைச்சி உனக்கு கொடுக்கணுமா, இல்லை ரெண்டாவதா வந்த நீ தண்ணியை இறைச்சி எனக்கு கொடுக்கணுமா? எது நியாயம்? நாம எதுக்குடா நியாயத்தை பற்றி பேசிக்கிட்டு? நம்ம ஒரு நியாயத்தை பற்றி பேசுவோமா? நாம பெரியவங்கள மதிக்கிறவங்க. உன்னை விட ரெண்டு வயசுக்கு மூத்தவனா அப்படின்னா நீ தானே தண்ணியை இறைச்சி எனக்கு கொடுக்கணும். <laughs> ரெண்டு வயசு மூத்தவனா இருந்தா என்னவா? உன்னை கொஞ்சம் நீயே பாரு. பலமா காத்தடிச்சா அந்த காத்துல நீ பறந்து போயிடுவ. ஆனா என்ன பாரு, பார்க்க எவ்வளோ பலசாலியா இருக்கேன். அப்படி பார்த்தா பலசாலி தானே எல்லா இடத்துலையும் ஜெயிப்பான். டே டே டேய், போதண்டா பெருமை பேசுனது. இங்க முக்கியம் பலம் இல்லை, அறிவு. வேலையை எப்படி சுலபமாக செய்யறதுன்னு யோசிக்கணும். எப்படியோ நாம ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருந்தோன்னா மூணாவதா ஒருத்தன் வருவான். ஐயோ பாவம்னு சொல்லிட்டு அவனே நமக்கு தண்ணி இறைச்சி கொடுப்பான். அப்புறம் எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். யோசனைலாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் வர்றவன் நம்மளை விட பெரிய சோம்பேறியா இருந்தா, அவனும் நம்ம பக்கத்தில் உட்காந்து இப்படி கதை பேசிக்கிட்டு இருந்தானா அப்புறம் நம்ம நிலைமை என்னடா? அவனும் கூட உக்காந்துட்டானா நாலாவது ஆளுக்காக காத்துக்கிட்டு இருப்போம். ஆள் சேர சேர பலம் தானே, எவனாவது கண்டிப்பாக சிக்குவான்.
அப்பதான் சைக்கிள் பெல் சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. அந்த ஊரோட போஸ்ட்மேன் சைக்கிள்ல அவங்க ஊருக்கு வந்துகிட்டு இருந்தாரு.
ஏன்பா, இங்க மாணிக்கத்தோட வீடு எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? அவருக்கு ஒரு கடுதாசி வந்திருக்கு. அதோ அங்க தெரியுதே பெரிய வீடு, அதுதான். திண்ணையில தான் உக்காந்துக்கிட்டு இருப்பாரு, போங்க. என்னது, நான் போகணுமா? உங்களில் யாருன்னா இந்த கடுதாசியை கொண்டு போய் கொடுக்கலாம் இல்லை? காலையிலேயே பத்து மைல் தூரம் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு வந்தேன், காலெல்லாம் வலிக்குதுப்பா.
ஐயையோ, இங்க பாருங்க போஸ்ட்மேனு, நாங்க ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அதை பாதியில விட்டுட்டு போக முடியாதுங்களே, அதனால நீங்களே போங்க. அட வீணா போன சோம்பேறிங்களா, உங்க ஊருக்கு வர்றேன் பாரு, என்ன சொல்லணும்
அப்படின்னு சொல்லி அந்த கடுதாசிய ராமையா முன்னாடி தூக்கி போட்டு,
இந்தா இதை அந்த பெரிய மனுஷங்கிட்ட கொடுத்துடு, இன்னியோட நான் வேலையை விட்டே போக போறேன். என்னடா இது, கடுதாசி இப்போ நம்மக்கிட்டே வந்துடுச்சு. இப்போ இதை யார் கொண்டு போய் கொடுக்கறது? நீ என்னை விட அவர் வீட்டுக்கு பக்கத்தில் தானே இருக்க, நீயே போய் கொடு. நீ தான் பெரிய புத்திசாலியாச்சே, கடுதாசியை பிரித்து இங்கிருந்தே படி, அவருக்கு கேட்கும்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரோட விவசாயி சோமையா அங்க வந்தாரு.
என்னங்கடா இங்க சண்டை, என்ன கடுதாசி அது? அட சோமையாண்ண, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த கடுதாசி நம்ம ஊர் பெரியவர் மாணிக்கத்துக்கு வந்தது. போகும்போது நீங்களே கொடுத்துடுங்களேன். நீங்க திருந்த மாட்டீங்கடா, கொடுங்க
அப்படின்னு சொல்லி அந்த கடுதாசியை எடுத்துக்கிட்டு மாணிக்கத்துடைய வீட்டுக்கு போனாரு. மாணிக்கத்துடைய வீடு ஊருக்கு நடுவுல பெருசா இருந்துச்சு. அவரு எப்பவுமே அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு நாற்காலியில சுகமா உக்காந்துக்கிட்டே தான் இருப்பாரு. சோமையா போய் கடுதாசியை கொடுத்ததும் அதை பிரிச்சு படிக்கிறதுக்கு கூட அவருக்கு ரொம்ப சோம்பேறித்தனம்.
என்ன சோமையா இது, ஏதோ அரசாங்கத்து கடுதாசி மாதிரி தெரியுது. நீயே படிச்சு சொல்லிடு, இந்த எழுத்து வேற சரியா கண்ணுக்கு தெரியல. பெரியய்யா பெரியய்யா, இடி வந்து விழுற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. என்னடா ஆச்சு? அரசாங்கத்தில் வரியை ஏத்திட்டாங்களா? அதை விட பெரிய விஷயம், அடுத்த மாதம் புது கலெக்டர் காந்தம்மா நம்ம ஊருக்கு வராங்களாம். நம்ம ஊரில் எல்லா வசதியும் இருக்கா இல்லையான்னு பார்க்க போறாங்களாம். என்னடா சொல்ற நீ? கலெக்டரா நம்ம ஊருக்கா? எதுக்கு? அப்படி நாம என்ன தப்பு பண்ணோம்? நம்ம ஊரு மட்டும் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நல்லபடியா இருந்தா லட்ச ரூபாய் பரிசு கொடுப்பாங்களாம். அதுக்கு நம்ம ஊரு சுத்தமா இருக்கணும், ரோடெல்லாம் நல்லபடியா இருக்கணும், அரசாங்க கட்டடத்துக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கணும். எது லட்ச ரூபாயா? அது எவ்வளவு பெரிய பணம்? யார் அதை இங்க கணக்கு பண்ணி வச்சுக்கிறது? வேண்டாம் வேண்டாம், அவங்கள வர வேண்டான்னு சொல்லிடு. நம்மளால அவங்க வர்றதை தடுக்க முடியாது பெரிய ஐயா. இப்ப என்ன பண்றது? ஒரு மாசம்தான் நேரம் இருக்கு. கவலைப்படாத, நான் தான் இருக்கேன்ல. நான் இப்பவே நம்ம ஊரில் ஒரு சங்கத்துக்கு ஏற்பாடு பண்ண போறேன். அதில் நம்ம ஊரை சேர்ந்த யார் வேணும்னாலும் வந்து சேர்ந்துக்கலாம். போ போ, நம்ம ஊரை சேர்ந்த எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு வா.
கொஞ்ச நேரத்துல ஊர்ஜனங்க எல்லாருமே தலைவரோட வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாருடைய முகத்திலயும் வேலை ஏதாவது கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயம் தெளிவா தெரிஞ்சுது.
என்னங்க ஐயா, அவசரமா வர சொன்னீங்களாமா? நாங்க கிணத்தடியில தண்ணி பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். போதும் நிப்பாட்டுடா. ஏற்கனவே நமக்கு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இப்ப இந்த கண்டத்துல இருந்து எப்படி தப்பிக்க போறோன்னே தெரியல. இதுக்கு எதுக்கு ஐயா இவ்வளோ கவலைப்படுறீங்க? கலெக்டர் நம்ம ஊருக்கு வர்ற அன்னைக்கு எல்லாருமே வீட்டை பூட்டிட்டு பக்கத்தூர் திருவிழாக்கு போயிடலாம். ஊர்ல யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே போயிட போறாங்க. நீ சொன்னது நல்ல யோசனை தான் பீமையா. ஆனா ஒருவேளை அவங்க நம்மளை தேடிக்கிட்டு வந்துட்டா அது பிரச்சனை இல்லையா? என்கிட்ட அதுக்கு வேற ஒரு யோசனை இருக்கு. என்னடா அது? நாம வேலைகளை பிரிச்சுக்கலாம். அதாவது யார் யாரு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன வேலை செய்யணுங்கிற திட்டத்தை நான் சொல்கிறேன். அப்புறம் பீமையா, எல்லாரும் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா, எந்த வேலை முடிஞ்சிருக்கு, எந்த வேலை முடியலை, யார் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிப்பான். அப்புறம் இந்த சோமையா எல்லா ஜனங்களையும் கூட்டிகிட்டு வந்து வேலை வாங்கணும், கூடவே வேலையும் செய்யணும். மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். மறுபடியும் மொத்த வேலையும் என் தலையில் தூக்கி போடுறீங்களே, இது அநியாயம் இல்லையா ஐயா? இல்லை இல்லை, ராமையா சொல்றது சரியாக தான் இருக்கு. அப்புறம் நான் இப்போ இவன் உருவாக்குனானே ஒரு சங்கம், அந்த சங்கத்துக்கு நான் தான் பெரிய அதிகாரி. என்னோட வேலை இங்கேயே உக்காந்துக்கிட்டு உங்களுக்கு எதுனா தேவைனா மட்டும் வர்றது.
இப்படி ரெண்டு வாரமும் போச்சு. ஊர்ல ஒரு குப்பையை கூட யாரும் அகற்றல. ஏன்னா கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அன்னைக்கு எப்படி வேலை செய்யாம இருக்கிறதுன்னு மட்டும்தான் யோசிச்சாங்க
ஆ, முதல்ல நம்ம ஊரில் இருக்கிற ரோடெல்லாம் சரி பண்ணணும். அதுக்கு தாறு கல்லெல்லாம் கொண்டு வரணும். அதெல்லாம் யார் சுமப்பாங்க? பேசாம நம்ம ஊர் கழுதைங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தா அதுவே சுமந்துக்கிட்டு வரும். சரியா சொன்னடா. ஆனால் கழுதைகளை யாரு ட்ரைனிங் பண்ணுறது? அதுக்கு ஒரு கமிட்டியை உருவாக்கலாமா? அதெல்லாம் தேவையில்லடா. எல்லா கழுதைகளையும் வரிசையாக நிற்க வச்சு அதுங்க என்ன வேலை செய்யணும் எப்படி செய்யணும்னு சொன்னால் கற்றுக்க போதுங்க
அப்படின்னு சொல்லி ராமையா கழுதைங்களை கூட்டிட்டு வந்து அதுங்க முன்னாடி நின்னு பேச ஆரம்பிச்சான். ராமையா பேச்சு தாங்க முடியாம அந்த கழுதைங்க எல்லாமே ஓடி போச்சு.
சரி, ரோடு விஷயத்த அப்புறமா பார்த்துக்கலாம். அரசாங்க கட்டடத்துக்கு பெயிண்ட் அடிக்கணுமே, என்ன பெயிண்ட் அடிக்கிறது? இதில் என்னோட அபிப்பிராயம் என்னன்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பெயிண்ட் அடிக்கணும். அப்போ அடித்த மாதிரியும் இருக்கும், அடிக்காத மாதிரியும் இருக்கும். சிரமம் இருக்காது. என்னங்க ஐயா? கண்ணுக்கு தெரியாத பெயிண்டா? அது என்னடா பெயிண்ட்டு?
அது எனக்கு தாண்டா தெரியும். காத்துல கொஞ்சம் தண்ணியை கலந்து அடிக்கணும். அதுதான் கண்ணுக்கு தெரியாத பெயிண்ட்டு. இந்த ரெண்டு பேரையும் நம்பினோம்னா அந்த கலெக்டர் நம்மளை பிடிச்சி ஜெயிலில் தான் போடுவாங்க. சரி, அந்த வேலையை அப்புறமா பார்த்துக்கலாம். ஊரை சுத்தம் பண்ணணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது? ஊரில் இருக்கிற குப்பை எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொண்டு போய் பக்கத்தூர் ஆற்றுல போட்டுட்டு வந்துடலாம். அப்புறம் அது அந்த ஊர் பிரச்சனையாக மாறிடும். இது நல்ல யோசனை தான். ஆனால் குப்பை எல்லாத்தையும் பையில போடணுமே, அந்த வேலையை யார் செய்வாங்க?
மறுபடியும் எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. கலெக்டர் ஊருக்கு வர நாளும் வந்துருச்சு. ஆனா ஊர்ல எந்த ஒரு வேலையும் நடக்கவே இல்ல. ஆனா கடைசியில ராமையா ஒரு அருமையான யோசனைய சொன்னான்.
இங்க பாருங்க, யாரும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஊருக்கு கலெக்டர் வருவாங்கல்ல, அந்த ரோடுல பத்தடி தூரம் வரைக்கும் ரோடு போட்டுட்டு ஒரு போர்டு வச்சிடலாம், இங்க வேலை நடக்குதுன்னு. அப்ப எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்போ அரசாங்க கட்டிடம், கட்டிடத்துக்கு முன்பக்கம் மட்டும்தான் பெயிண்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க பார்க்க போறது அதை தானே, உள்ள வந்து பார்க்க போறது இல்லையே. அப்புறம் என்ன பிரச்சனை? சரி, சுத்தம். ஊர்ல இருக்கிற எல்லா குப்பையும் அரசாங்க கட்டிடத்துக்கு பின்னாடி போய் போட்டுடுவோம். அவங்க அங்கே தான் பார்க்க போறது இல்லையே.
எல்லாருமே ராமையா சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. கலெக்டர் காந்தம்மா கொஞ்ச நேரத்துல ஊருக்கு வந்தாங்க. அவங்க நடந்து வந்த பத்தடி தூர ரோட்டை பார்த்து பரவாயில்லையேன்னு நினைச்சாங்க. வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற போர்டை பார்த்து, ஓ இவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தானே நினைச்சாங்க. வணக்கங்க ஐயா, உங்க ஊரு நல்லா சுத்தமா தான் இருக்கு. இந்த கம்யூனிட்டி ஹாலோட பெயிண்ட் கூட ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஆமா, இது என்ன பெயிண்ட்டுங்க?
அது வந்துங்கம்மா, இது எங்க ஊரோட வழக்கம். பாதி மஞ்சளும் பாதி வெள்ளையுமா தான் பெயிண்ட் அடிக்கணும். இது வழக்கத்துக்கும் வளர்ச்சிக்கும் நடுவுல இருக்கிற பந்தம்.
ஓஹோ, சரி, இந்த ஹாலுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாமா? அதை கேட்டு அவங்க எல்லாருடைய இதயமும் ஒரு நொடி நின்ன மாதிரி ஆயிடுச்சு.
வேணாம் வேணாம்மா, அந்த பக்கம் தீய சக்திங்க இருக்கு, நீங்க போக வேண்டாம்.
ம், அரசாங்க ஊழியர்களுக்கு தீய சக்தியை பார்த்தா பயம் இருக்காது, வாங்க. எல்லாருமே பயந்துகிட்டு கலெக்டர் மேடம் பின்னாடி போனாங்க. அங்க கிட்டத்தட்ட இமயமலை மாதிரி குப்பை குவிஞ்சு கிடந்துச்சு. அத பார்த்து கலெக்டர் மேடம் ஆச்சரியப்பட்டாங்க. அதே நேரத்துல ஒரு நாய் ஒரு பூனையை துரத்திக்கிட்டு வந்து அந்த குப்பைக்கு மேல ஏறிச்சு. அப்ப அந்த நாய் ஒரு குப்பை தொட்டிய தள்ளி விட்டு அந்த குப்பை நேரா வந்து கலெக்டர் காலுக்கிட்ட தான் விழுந்துச்சு. இதுதான் உங்க ஊரோட சுத்தமா? இதுதான் நீங்க செஞ்சிருக்கிற வேலையா? என்ன ஏமாத்த பாக்குறீங்களா?
அது வந்து எங்க ராமையா போட்டு கொடுத்த திட்டம்மா. எல்லாத்துக்கும் அவன்தான் காரணம். நான் எதுவும் பண்ணல பெரிய ஐயா, எல்லாத்துக்கும் பீமையா தான் காரணம். நான் எந்த தப்பும் பண்ணல, இந்த சோமையா தான் எந்த வேலையும் பார்க்கல.
போதும், எல்லாரும் வாயை மூடுங்க. உங்க கிராமத்துக்கு என்னால ஒரு லட்ச ரூபாய் பரிசு கொடுக்க முடியாது. சொல்லப்போனா உங்களை பிளாக் லிஸ்ட்ல போடுறேன். இனிமே அரசாங்கத்திலிருந்து எந்த ஒரு உதவியும் இந்த ஊருக்கு வந்து சேராது. எல்லாரும் இப்படியே இருந்துக்கோங்க.
அப்படின்னு சொல்லி கலெக்டர் மேடம் அங்கிருந்து போயிட்டாங்க. ஊஜனங்க எல்லாருமே குப்பைக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு நடந்த அவமானத்தினால அவங்க எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. மொத தடவையா அவங்கள நினைச்சு அவங்கள வெக்கப்படுற அளவுக்கு இருந்துச்சு.
பாத்தியா ராமையா, எவ்வளோ பெரிய தப்பு நடந்துடுச்சு. உண்மையிலே நம்ம கஷ்டப்பட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும். ம் ஆமாண்டா பீமையா, நீ சொல்றது உண்மைதான். நாம இன்னும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கணும். இந்த குப்பை எல்லாத்தையும் தண்ணி இல்லாத அந்த ஆத்துல போட்டிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது போல.
அப்படி ராமையா சொன்னதை கேட்டு மத்தவங்க எல்லாருமே ஆமால அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அந்த ஊரை சேர்ந்த ஜனங்க அன்னைக்கும் ஒரு பாடத்தை கத்துக்கவே இல்லை. அவங்களுடைய சோம்பேறித்தனத்தை மறைக்கிறதுக்காக புதுசா என்ன பண்றதுன்னு தான் யோசிச்சாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நீதியெல்லாம் எதுவும் இல்ல. இந்த கதையில வெறும் சோம்பேறித்தனம் தான் இருக்கு, நாம எல்லாரும் பார்த்து சிரிக்கிறதுக்காக. அது ரொம்பவும் அழகா இருந்த ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தை சுத்தி பச்சை பசேல்னு வயல்கள் இருக்கும். பச்சை பசேல்னு மரங்களோட அங்கங்க இருக்கிற சின்ன சின்ன அருவி, குளம், குட்டை, ஆறுகளோட அந்த ஊர் பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அந்த ஊர்ல ஒரு சின்ன வீட்டுல ஒரு வயசான பாட்டி தனியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், ஐயோ கடவுளே, எனக்கு ஏன்பா இவ்வளோ கஷ்டம்? மழை வேற பேஞ்சிக்கிட்டு இருக்கு, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கு, என்ன பண்றதுனே தெரியலையே. சரி, எதுக்கும் ஒரு புடவைய போத்தி விடுறேன், கொஞ்சமாவது வீட்டுக்குள்ள தண்ணி வர்றது குறையும் இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த பக்கமா வந்த ராஜு,
பாட்டி, மழை வந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு நீ சொன்னியே மழை பெஞ்சா வீடெல்லாம் தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்குன்னு, அதனால தான் உனக்கு உதவி செய்யலான்னு வந்திருக்கேன்.
நேரத்துக்கு சரியா வந்திருக்கப்பா ராஜு, கொஞ்சம் உதவி செய்யப்பா. அடுத்த நாள் காலையில,
பாட்டி, நேத்து அவ்வளோ மழை பெஞ்சுது, உனக்கு எந்த கஷ்டமும் ஆகலைல்ல?
நீதான் முன்னாடியே வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டியே, அப்புறம் எதுக்காக எனக்கு பிரச்சனை வரப்போகுது
ஆமா, இப்பெல்லாம் நீ ஏன் தினமும் இட்லி செய்ய மாட்டேங்கிற? நான் தினமும் நீ செய்கிற இட்லியை சாப்பிட்டு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நீ செய்கிற இட்லி எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊரில் நிறைய பேருக்கு பிடிக்குமே. அப்புறம் எதுக்காக செய்ய மாட்டேங்கிற?
அப்படின்னு ராஜு கேட்டப்போ பாவம் அந்த பாட்டியோட கண்ணுல கண்ணீரோட ராஜு கிட்ட இப்படி சொன்னாங்க. நான் என்னப்பா பண்றது, எனக்கு இப்பெல்லாம் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போய்கிட்டு இருக்கு. எழுந்திருச்சு வெளியில வர்றதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்
ஐயோ பாட்டி, என்னாச்சு பாட்டி? யாருக்கிட்டையாவது சொல்லி அனுப்பியிருந்தா நான் உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருப்பேன்ல. சரி, இப்போ ஒன்றும் கெட்டு போகல, என் கூட வா, ஆஸ்பத்திரிக்கு போகலாம்.
என் மேல நீ எவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு இருக்க. நீ நூறு வருஷம் நல்லா வாழணுங்கிறது தான் என் ஆசை. என் பெத்த பிள்ளைங்களுக்கு தான் என் மேல பாசம் இல்லாம போச்சு. இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே என்கிட்ட பாசமா தான் நடந்துக்கிறீங்க. ஆனா நான் பெத்து வளர்த்த என்னோட பிள்ளைங்க மட்டும் ஏன் என் மேல பாசமா இருக்கிறது இல்லையோ? அதை நினைக்கும் போது தாப்பா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. சில நேரத்துல இன்னும் நான் ஏன் உயிரோட இருக்கேன்னு கூட எனக்கு தோணும் தெரியுமா?
ஐயோ பாட்டி, ஏன் இப்படியெல்லாம் பேசுற? இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே உனக்கு சொந்தக்காரங்க தான். என்ன நீ எப்பவுமே பேரப்புள்ள அப்படின்னு தானே சொல்லுவ. அப்ப நீ உண்மையிலேயே என்ன பேரனா பார்க்கலையா?
ஐயையோ, ஏன்பா இப்படியெல்லாம் பேசுற? என்கிட்ட ரொம்ப பாசமா பேசுறதுக்கு நீ ஒருத்தன் தானப்பா இருக்க.
சரி சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது. சமைச்சிருந்தா எதனா சாப்பிட கொடு.
சரிப்பா, நீ உள்ள வா. இதோ அஞ்சே நிமிஷத்துல ஏதாவது சமைச்சு கொடுக்கறேன், நீயும் சாப்பிடலாம்.
ஏன் பாட்டி, அந்த செவத்துல இருக்கே அந்த போட்டோ யாருது?
என்னோட புள்ளதுதான்ப்பா.
நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
என்னன்னு கேளுப்பா.
உன் பிள்ளைங்க மேல உனக்கு கோவம் இல்லை?
பெத்த தாய்க்கு பிள்ளைங்க மேல எப்படிப்பா கோவம் வரும்? பிள்ளைங்க எவ்வளவுதான் வளர்ந்து பெரியவங்களா ஆனாலும் கூட அந்த தாய்க்கு அவங்க சின்ன குழந்தைங்க தானப்பா.
இந்த வயசுல இவ்வளோ கஷ்டத்தை எப்படி பாட்டி தாங்கிக்கிற?
எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் என்ன இப்படி வாழ வச்சிருக்கு. எனக்கு எவ்வளோ கஷ்டமானாலும், எனக்கு எவ்வளோ வயசானாலும் ஏதாவது ஊர்க்காரங்களுக்கு செய்யணுங்கிறதுக்காக தான் இப்படி காலையில என்னால முடிஞ்சதை சமைச்சு உங்க எல்லாருக்கும் நான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி பண்றதுல எனக்கு கொஞ்சம் வருமானமும் வரும், எனக்கு பொழுதுபோக்குக்கு ஒரு வேலையும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான்ப்பா இந்த கஷ்டத்தையெல்லாம் பெருசுப்படுத்தாம நான் எப்படியோ என்னோட வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
உன்னை மாதிரி இருக்கிறது ரொம்ப கஷ்டம் பாட்டி. சரி சரி, எனக்கும் சமைக்க கற்றுக்கொடு. நானும் உன் கூட சமைக்க கற்றுக்கறேன்.
இன்னொரு தடவை இப்படி சொன்னனா உனக்கு அடி விழும், பாத்துக்கோ. ஒழுங்கா நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போறத பாரு. உன் குடும்பம் உன்னை நம்பிதானே இருக்கு. அந்த குடும்பத்தை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உன்கிட்ட இருக்கு. ஒண்ணு மட்டும் சொல்ற ஞாபகத்துல வச்சுக்கோ, எவ்வளவுதான் வளர்ந்தாலும் நீ எங்கிருந்து வந்த அப்படிங்கறத மறக்காத. அப்படியே உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்குன உன்னுடைய அப்பா அம்மாவை மட்டும் என்னைக்குமே கைவிட்டுறாத.
நீ சொன்னதை கேட்டதுமே புரிஞ்சுக்கிட்டேன், உன் பிள்ளைங்க மாதிரி இருக்கவே கூடாதுன்னு. நான் உன் பிள்ளைங்க மாதிரி இருக்க மாட்டேன் பாட்டி.
ராஜு சொன்னதை கேட்டு பாட்டியும் சிரிச்சாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த ஊரோட தலைவர் ஊர்ல இருக்கிற எல்லாரையுமே பஞ்சாயத்துக்கு வர சொல்லி சொல்லி அனுப்புனாரு.
உங்க எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எல்லாரும் கவனமா கேளுங்க. இப்பெல்லாம் நிறைய திருட்டுத்தனம் நடக்குது. சுத்தி இருக்கிற எல்லா ஊர்லயும் நிறைய திருடு போகுது. அங்க எல்லாம் நடக்குதுன்னா நம்ம ஊர்லயும் நடக்க ரொம்ப நாள் ஆகாது. யாராவது புது ஆள் வந்தா சேர்த்துக்காதீங்க. யாருன்னா தங்குறதுக்கு இடம் கேட்டா கூட அவங்களுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா உங்ககிட்ட அவங்க நல்லா பேசி அப்புறம் ஏமாத்திடுவாங்க.
தலைவர் சொன்னதை கேட்டு எல்லாருமே சரின்னு சொன்னாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் சீதா அப்படிங்கிற பொண்ணு பாட்டி கிட்ட வந்து, என்ன பாட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் பாட்டி, உனக்கு தான் உடம்புக்கு முடியலல்ல, உன் வீட்டோட நிலைமையும் சரியில்லை, மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு. பேசாம ஒண்ணு பண்ண, இந்த மழையெல்லாம் நிக்கிற வரைக்கும் என் வீட்டுல வந்து என் கூட தங்கிடு, அப்ப உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது இல்லையா? நீ கூப்பிட்டதே எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்குதுமா. ஆனா இந்த வீட்டை விட்டு என்னால வர முடியாது. ஏன் பாட்டி இப்படி சொல்ற? எதுக்கு அப்படிங்கிறது உனக்கு போக போக தெரியும். எனக்கு வேலை இருக்கு, அத செய்ய விடுமா. நாளைக்கு செய்ய வேண்டியதுக்கான ஏற்பாடுகள் தான் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பதான் அந்த பக்கமா வந்த ஒருத்தர் பாட்டியோட வீட்டு வாசல்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. ஐயோ, என்ன ஆச்சு இந்த மனுஷனுக்கு? ஏமா சீதா, கொஞ்சம் எனக்கு உதவி செய்யுமா, இவரை வீட்டுக்குள்ளார கூட்டிக்கிட்டு போகலாம். என்ன பாட்டி எல்லாத்தையும் மறந்துட்டியா? தலைவர் தான் கூப்பிட்டு சொன்னாருல, தெரியாத ஆட்களை நம்ப கூடாதுன்னு. இவரு யாருன்னே தெரியல. ஒருவேளை தலைவர் சொன்ன அந்த திருட்டு பையன் இவரா கூட இருக்கலாம் இல்லையா? இவரை போய் வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்ற? எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கம்மா. இவரை பார்த்தா அப்படிப்பட்ட ஆள் மாதிரியும் தெரியல. சரி விடு, நீ எனக்கு உதவி செய்ய வேண்டிய அவசியமும் இல்ல. சரி இரு பாட்டி, நான் உதவி செய்யறேன், வா போலாம். அப்படி பாட்டி ராத்திரி அந்த ஆளை அவங்க வீட்டுல தங்க வச்சாங்க. அடுத்த நாள் காலையில, யாருப்பா நீ? இந்த நிலைமையில எங்க ஊருக்கு எதுக்காக வந்த? உன்னோட பேர் என்ன? உன்னை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுப்பா.
அம்மா, என்னோட பேரு ராமையா. நான் பக்கத்தூரு ஜமீன்தாரு. நேத்து வியாபார விஷயமா பட்டணத்துக்கு போய் திரும்பி வர்ற வழியில கொள்ளக்காரங்க வந்து என் கண்ணை கட்டி என்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் புடுங்கிக்கிட்டு ஏதோ ஒரு காட்டுல விட்டுட்டு போயிட்டாங்கம்மா. அங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக நடந்தே உங்க ஊருக்கு வந்தேன். நடந்தே வந்ததால சோர்வாகி மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். முழிச்சு பார்த்தா உங்க வீட்டுல இருக்கேன்.
ஐயோ பாவம், எப்ப சாப்பிட்டியோ என்னவோ, அதனாலதான் பசி மயக்கத்துல எங்க வீட்டு வாசல்ல நீ மயக்க போட்டு விழுந்துட்ட. சரி வயிறார சாப்பிடுப்பா. முதல்ல எங்க ஊரு தலைவர்கிட்ட சொல்லி உன்னோட வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போக சொல்லி சொல்றேன் அப்படின்னு ராமையா பாட்டியோட வீட்டுல சாப்பாடு சாப்பிட்டுட்டு தலைவரை போய் பார்த்தான். அப்போ பாட்டி நடந்தது எல்லாத்தையுமே தலைவர்கிட்ட சொன்னாங்க.
டே ராமையா, நீயாடா? எத்தனை நாள் ஆச்சுடா உன்னை பார்த்து. ஆமா, நீ எங்க போயிருந்த? டே, நீயாடா இந்த ஊர் தலைவர்? நானும் உன்னை ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ இருக்கிற இடம் தெரியலையா, அதனால தான் உன்னை பார்க்க முடியல. இன்னைக்கு உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்டா.
நீங்க ரெண்டு பேரும் நண்பர்களாப்பா?
ஆமா பாட்டி, நாங்க ரெண்டு பேருமே சின்ன வயசு நண்பர்கள் தான். நாங்க ஒன்னா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சில காரணங்களால நாங்க பிரிய வேண்டியதாயிடுச்சு. ஆமா, ஒன்று சொல்ல மறந்துட்டேன்டா. இந்த பாட்டி ரொம்ப நல்லவங்க. இவங்க தான் என்னை காப்பாத்தி எனக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க.
அப்படின்னு சொல்லி ராமையா அங்கிருந்து ஊருக்கு போயிட்டான். கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா ராமையா பஞ்சாயத்துக்கு வந்து பாட்டி கிட்ட,
பாட்டி, நீங்க எனக்கு பண்ணது ரொம்ப பெரிய உதவி. அந்த நன்றி கடனை தீக்கிறதுக்கு தான் நான் உங்க ஊருக்கு வந்திருக்கேன். நான் இந்த ஊர்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல வீடை கட்டி கொடுக்க போறேன்.
வேணாப்பா, நான் தங்குறதுக்கு தான் எனக்கு அந்த குடிசை இருக்கே.
என்ன பாட்டி இது? அவன் வீடு கட்டி கொடுக்கறேன்னு சொல்றான், நீ வேணான்னு சொல்ற.
அந்த வீடு என்னோட உயிர், என்னோட நினைவுகள் எல்லாமே அந்த வீட்டுல தான் இருக்கு.
நினைவுகளா?
ஆமாப்பா, அந்த வீட்டுல தான் என் பிள்ளைங்களை நான் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குனேன். இப்போ வேணும்னா அவங்க என் கூட இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த வீட்டுல நான் எத்தனை நாள் இருக்கிறேனோ அத்தனை நாளும் அவங்க என் கூட இருக்கிற மாதிரி தான்ப்பா இருக்கும். அதுக்கு தான் அந்த வீடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அந்த வீட்டுல தான் இருப்பேன். சரியா அந்த நேரத்துல தான் பாட்டியோட ரெண்டு பிள்ளைங்களும் அந்த இடத்துக்கு வந்து பாட்டி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க.
என்னம்மா ஆச்சரியமா இருக்கா, உன் பசங்க வந்திருக்காங்கன்னு?
ஆமாப்பா
எனக்கு நீங்க எவ்வளோ பெரிய உதவி செஞ்சீங்க. உங்களுக்கு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டேனா? அதனால தான் உங்க பசங்களை பார்த்து உங்களை பத்தி சொல்லி கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன். ஆனா இப்ப நீ சொன்னியே, அதை கேட்டு உண்மையிலேயே எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அப்படின்னு ராமையா சொன்னதுக்கு அப்புறமா பாட்டியோட பிள்ளைங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு, இதுக்கப்புறமா உன்னை விட்டு நாங்க எங்கேயும் போக மாட்டோமா, கூடவே இருந்த இனிமே உன்னை நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம், எங்களை மன்னிச்சிடுங்கம்மான்னு கேட்டாங்க. அது கேட்ட அந்த பாட்டி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நாம எப்பவுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ரெண்டு ஜீவன்கள் பெத்த அப்பா அம்மா தான். நாம தப்பு பண்ணாலும் கூட எங்கேயும் நம்மள அவங்க தான் விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா மத்தவங்க நமக்கு அடைக்கலம் கொடுப்பாங்களோ தெரியாது, ஆனா பெத்தவங்க நிச்சயமா நம்மள அந்த நேரத்துல காப்பாத்துவாங்க. அதனால எப்பவுமே பெத்தவங்கள மதிக்கணும், அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும்.